இரக்கம் இல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க. இரக்கமற்ற மனிதர்கள், அது வேற. அவங்களுக்கு எல்லாம் இருந்து இருதயம் இருக்காது. இருதயம் இல்லாதவன் இரக்கம் இல்லாதவன். ஆமா, தனக்கு தானேன்னு பார்ப்பான். அதை ஆண்டவர் விரும்பல. அவர் சொல்லியிருக்கிறார், இருதயத்துல அவர் இருந்தா இரக்கம் தானா வந்துடும். இயேசு நம் இருதயத்துல வரும் பொழுது இரக்கம் வந்துடும். அப்ப சொல்றாங்க, என்ன உமக்கு விரோதமாய் பாவம் செஞ்சுட்டேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். அல்லேலூயா. என் துன்பத்துல, என் நெருக்கடியில, என் போராட்டத்துல நான் தப்பு பண்ண எனக்கு நல்லா தெரியும். ஆனா அவன் இவன் எனக்கு சாட்சி சொல்லணும், அவன் எனக்கு குற்றப்படுத்தணும் அவசியம் இல்லை. ஆண்டவரே, நான் இதை செஞ்சிட்டேன், ஆனா நீ என் மீது இரக்கமாயிரும். தாவீது அழகா அந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார் பாருங்களேன். ஏன் எதுக்கு இரக்கம் வேணும்? ஏன் இரக்கம் வேணும்? கீழே படிங்க. அவன் எப்போது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள். அருமையான தேவஜனமே, இதுக்கு தான் தேவனுடைய இரக்கம் வேணும். ஆமென். நீங்க நிறைய பேர் அப்படித்தான். எப்பா அவன் நல்லா இருக்கிறானா நல்லா இருக்கக்கூடாது, அவன் போறானா இப்படி போறான் அப்படி போறான், இப்படிப்பட்ட பொறாமையின் கண்களுக்கு மத்தியில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆமா, உங்களுக்கெல்லாம் இல்லை போல தெரியுது. எனக்கு ஏகப்பட்ட பொறாமையின் கண்கள் இருக்குது. ஆனா ஒண்ணு கூட ஜெயிச்சதா சரித்திரம் கிடையாது. ஆமென். என்னோடு இருக்கிற இயேசு பெரியவர். அவர் இரக்கம் என்னை நிரப்பி வைத்திருக்கிறது. நன்மையும் கிருபையுமே என்னை பின்தொடர்கிறது. அல்லேலூயா. அப்ப சங்கீதக்காரன் தாவீது எவ்வளவு ஒரு வேதனையிலும் துன்பத்திலும் அந்த அந்த லெட்டர் அழகா எழுதியிருக்கிறாரு பாருங்களேன். என்ன அது அந்த நய வஞ்சகத்தை குறிச்சு சொல்றாரு பாருங்க. அப்பா நான் இப்படிலாம் இருந்தேன், நீ என்னை மாத்தி போடுங்க, எனக்கு நீங்க சுகத்தை கொடுங்க, எனக்கு விடுதலையை கொடுங்க. அது மட்டும் இல்ல, ஏன் என் ஆத்துமாவை நீ முதல்ல குணமாக்குங்க. அதுதான் மிக முக்கியம். ஒரு ஆத்துமா விலையேற பெற்றது, அது தேவனை மகிமைப்படுத்துவது. அந்த விலையேற பெற்ற அந்த ஆத்துமாவை நம்ம ஒருபோதும் இழந்து போகக்கூடாது. அந்த ஆத்துமா கிறிஸ்துவுக்குள்ள என்ன செய்யணும்? குணப்பட வேண்டும். ஆமென். அதனால நீங்க என்ன செய்யுங்க, என் மீது இரக்கமா இருங்க. இப்படிலாம் வரானுங்கப்பா, இப்படி எல்லாம் சொல்றான், என்னை பார்க்க வந்தாலும், கீழே இன்னொரு வசனம் எழுதி இருப்பது, ஆறாவது வசனம் படிக்கிறேன். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையோடு பேசுகிறான். சும்மா தான் ரொட்டி வாங்கின்னு வரான், ஆனா ஒண்ணுமா படுத்துங்கிறான்னு பார்ப்பான் நம்மள. ஆமென். சீக்கிரம் இருந்தோம்னா சும்மா தான் சுடு கஞ்சி குடிச்சா எனக்கு கேட்பான், இல்லையே என்னடா இதுன்னு பார்ப்பான். இங்க வசனம் சொல்லுது, ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையோடு பேசுகிறான், அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்துக் கொண்டு தெருவில போய் தூற்றி திரிகிறான். இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்குதுங்களா? அதான் முன்ன விட்டு பின்னாடி பேசுறது. வஞ்சனையோடு நம்மகிட்ட பேசுவாங்க, ஐயோ இப்படியா அப்படியான்னுவாங்க. அப்புறம் அவங்க இப்படி பண்ணாங்க, அதான் அப்படி ஆயிடுச்சு. கொஞ்சம் அந்த நாக்கு கொஞ்சம் அப்படி பாடி மாத்திட்டு இருக்கும். அங்க மறுநாள் சர்ச்சில் நல்லா பல வருஷம் ஆண்டவர் துதிப்பாங்க. இதே நாவு தான். இதான் யாக்கோபு சொன்னார், இந்த நாக்கிலேயே இத்தியும் அத்தியும் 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 பேசாதீங்க.